சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Aadhav Arjuna வீட்டில் ரெய்டு. இது வரைக்கும் விசிகாவில் யார் வீட்டுக்காக ரெய்டு போயிருக்கீங்க பார்த்துருக்கீங்களா? ஆனால் விசிகாவில் துணை பொதுச் செயலாளர் வீட்டில் ரெய்டுன்ற மாதிரி தானே சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு அவப்பேர் வர வேண்டாம் தேவைன்னு சொல்லிட்டு அதனால் அவர் வந்து தடுத்து தவிர்த்துட்டாங்க. அந்த வன்மத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படியாவது வந்து திமுக ஆட்சியை வீழ்த்தணுன்ற அந்த அந்த உக்கிரம் தெரியுது. ம் வீழ்த்த முடியுமான்றது இவங்க எல்லாரும் ஒரு ஒரு கேள்வி வைக்கிறாங்கன்னு கேட்டால், கூட்டணி இல்லைன்னா வீழ்ந்துரும்னு சொல்லிட்டாங்க.
திமுகவை வீழ்த்திட முடியுமா?
கூட்டணி இல்லாமல் எல்லா கட்சியும் தனியாக நின்னால் கூட அப்போவும் திமுக அதிகமாக வாக்குவாங்க.
ஆதவ் அர்ஜுனா விஜய் நடுவில் எழுச்சி தமிழர் திருமாவளவனை வச்சு இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. எதற்கு அவங்க திமுகவை வீழ்த்த நினைக்கணும்? சார், எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், தெளிவா சொல்லியிருக்கார். எத்தனை புது கட்சிகள் வந்தாலும் எதுலையும் போய் நாங்கள் இணைய மாட்டோம், நாங்கள் வந்து எப்பயுமே திராவிட கட்சியில தான் இருப்போம் சொல்லியிருக்கிறார்.
தெளிவாக எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் நடவடிக்கை தெளிவாக இல்லை, பேசுறது தெளிவாக பேசுகிறாரு.
ஆ,
நான் வந்து நான் பயப்படல நான் பயப்படல நான் பயப்படலன்னு சொன்னால் நல்லா இருக்குமா? கொடுக்கல.
இதுல எங்க சார் நடுவுல விஜய் வராரு? ஏன் விஜய் வராரு?
இருபத்தி ஆறு தேர்தலையும் நம்ம முதலமைச்சர் ஆயிடணும்னு யாரோ ஒரு கணக்கு போட்டு கொடுத்துருப்பாங்க.
ஆயிரம் முடியுமா சார்?
வாய்ப்பே கிடையாது.
சார், இப்ப வெள்ளம் வந்தது சார், எதுக்கு சார் அவர் களத்துக்கு வரல
இது இது அதுதான் அவன் சொல்லிட்டார், தண்ணின்னு சொல்லிட்டார்.
சார்? அதுல நின்று போட்டோ எடுத்தவங்களாம் நீங்க போட்டோ எடுத்தீங்க அப்படிங்கிற விமர்சனம் எல்லாம் வச்சிருந்தார் சார்.
தண்ணி தண்ணியில் அம்மா இங்கே ஒரு விஷயம் பாருங்க, ஒரு விஷயம் நல்லா தண்ணியில் நின்று போஸ்ட் கொடுக்கறதுக்கு வந்து ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறது வந்து அரசியலாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை உடனே ஆதவ் அர்ஜுனா சிரிக்கிறத பார்த்துக்கங்க.
ஆ ஆ
அது உனக்கு யார் சொல்லி புரிய வைப்பானுங்க? இவனுக்கு ரெண்டு பேருமே பணத்தில் புரண்டவனுங்க, கஷ்டத்தில் வளர்ந்து வந்தால் பரவாயில்ல, ரெண்டு பேரும் கோடிக்கணக்கான பணம் வச்சுட்டு இருக்கிறானுங்க ரெண்டு பேருமே. நீ என்ன நினைக்கிற, ஆதவ் அர்ஜுனாவை வந்து கூட சேர்ந்துட்டா நம்ம முதலமைச்சர் ஆகிடலாம். அதெல்லாம் நடக்கிற காரியமாடா. அவனே ஒரு எம்பி பதவி கிடைக்காம அங்கேருந்து கத்திட்டு க வந்து கண்ணீரோட வெளியே வந்திருக்கிறான். ஆதவ் அர்ஜுனாக்கு ஒன்று சொல்கிறேன், அது கேட்டால் கேட்கட்ட கேட்டான்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சைலஜா நாச்சியார். இன்றைய நேர்காணலில் பத்திரிகையாளர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமாக இருக்கோம்மா.
ஸோ தொடர்ந்து எல்லா இடங்களையும் ஒரு விஷயம் தான் பேசப்பட்டிருக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திமுகக்கு எதிர்மறையாக விசிகாவை பாதிக்கும்படி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. மன்னராட்சி அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது, அதுக்கும் பதிலடிகள் கொடுத்தாங்க. ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மன்னராட்சினா சொல்ல முடியாதும்மா. அது மாதிரி அது பாவம் புரிதல் இல்லை. மன்னராட்சினா முதல்ல அவர் மன்னராட்சி வர்றதுக்கே அவர் தான் காரணம், அது வேறு விஷயம். முதல்ல மன்னர் இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அல்லது வந்து அமைச்சரை வந்து மன்னர்னு சொல்கிறதே தவறு. முதல்ல அவருக்கு புரிதல் இல்லை.
அது வந்து நீங்கள் வந்து அவர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு புரிதல் இல்லை.
யாருக்கு புரிதல் இல்லைன்னு சொல்றீங்க? சரி,
மன்னராட்சி நீங்கள் சொன்னீங்கன்னா வம்சா வழியாக வராங்கன்னு சொன்னால் நான் கேட்குறேன், கலைஞருக்கு ஸ்டாலின் மட்டும்தான் மகனா? அழகிரி இருக்கார்ல, தமிழரசு இருக்கார், அவங்களாம் வர வேண்டியது தானே இல்லையா?
ஆமா,
ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒரு கனிமொழி வந்திருக்கிறாங்க, வந்து அரசியல் இருக்கிறாங்கன்னா அரசியலுக்கு வர்றது வந்து கேட்டால் வெறும் அந்த அடிப்படை தகுதி மட்டுமே கிடையாது. ஒரு முதலமைச்சருக்கு மகன்ற தகுதி மட்டும் இல்லை, அதை தாண்டி அவங்க பொது வாழ்க்கையில் அவங்க பயணிக்கிறது நீண்ட காலம், கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் அவருடைய உழைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஒரு முதலமைச்சரோட பதவியை எட்டி பிடிக்க முடியுது. இன்னைக்கு கால சூழல் மாறும்போது கேட்டிங்கன்னா ஒரு பத்தாண்டு காலத்தில் வந்து ஒரு அமைச்சர் பதவி அடைய முடியுது உதயநிதியால். ஸோ இப்படி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் வந்து ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் வராங்க, புறவாசல் வழியாக யாரும் வரவே இல்லை.
கண்டிப்பா
நீங்கள் அப்படியே நீங்கள் சொன்னாலும் கூட அதில் கூட வந்து ஒரு ஒரு லாஜிக்கே இல்லை. ஏன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து நீங்கள் பயணிக்கிறீங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து பணம் வாங்கிட்டு வேலை செய்கிற ஒரு ஒரு நபர், நீங்களும் தான் அவரோட இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது கேட்டால் அந்த அப்போ ஆட்சி மன்னராட்சி உருவாகிறதுக்கு காரணமும் நீங்கள் தான், கூட வேலை பார்த்துருக்கீங்க.
கூட வேலை பார்த்துருக்காருன்னு சொல்றீங்களா சார்?
அப்போ நீங்களே சொன்னால் இது மக்கள் ஏற்றுப்பாங்களா? மக்கள் நம்பணும்ல. இன்றைக்கி உங்களுக்கு சிக்கல் என்னென்னா, உங்களுக்கு நீங்கள் கேட்டது வந்து எப்படி புஷ்பா டூவில் வந்து ஒரு ஃபோட்டோ கேட்டாரோ அது மாதிரி நீங்கள் ஒரு எம்பி பதவி கேட்டீங்க, அவங்க தரலை, மறுத்துட்டாங்க. அது காரணம் உங்களுடைய குடும்ப பின்னணி. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு சிக்கல் இருக்குமா? இப்போ நான் கேட்குறேன், பிஜேபியில் வந்து எச் ராஜா அவர்களோட பயணித்த அத்தனை பேரும் இப்போ கவர்னர் ஆகிட்டாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அமைச்சரானார், மத்திய அமைச்சரானார். மற்ற வந்து சிபி ராதாகிருஷ்ணன் வந்து கவர்னர் ஆகிட்டார், எல் கணேசன் கவர்னர் ஆகிட்டார்.
ம்
அப்படி இருக்கும்போது அவரால் முடியல. காரணம் என்ன? அடிப்படையில் அவருக்கு ஒரு பலவீனம். பலவீனம்னா வாய் தான் அவருக்கு பலவீனம். ஸோ அந்த வாயால் தான் அவர் வந்து கெட்டார். இன்றைக்கி வந்து ரெண்டு வழக்கில் வந்து ஒரு ஆறு மாதம் சிறை வாங்கியிருக்கிறாருன்னா அது வந்து அவருக்கு வாய்க்கு கிடைச்ச பரிசு, அவ்வளோதான், பெனால்ட்டி, அபராதம் கூட சொல்ல முடியும். அது மாதிரி கேட்டால் ஒவ்வொரு பலவீனம் இருக்குது, சரிங்களா? இங்கே அதுதான் நான் சொல்கிறேன்னு கேட்டால் உங்களுக்கான பலவீனம் என்னன்னு நீங்கள் பாருங்கள். ஆதவ் அர்ஜுனாவுக்கு பலவீனம் என்னென்னா ஒரு குடும்ப பின்னணி, அதை அவர் புரிஞ்சுக்கணும்ல.
சரி, இதுல ம்
இப்போ ஒரு ஜனநாயக இயக்கத்தில் வந்து நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னு கேட்டால் உங்களுடைய குடும்ப பின்னணி என்னன்னு பார்க்க கேட்டால் நாளைக்கு திடீர்னு வந்து இப்போ இப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால் வந்து இடி ரெய்டு வந்தாங்க. அப்போ என்ன சொன்னாங்க? விசிகா துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வீட்டில் ஒரு ரெய்டு. இது வரைக்கும் விசிகாவில் யார் வீட்டுக்காவது ரெய்டு போயிருக்கீங்க பார்த்துருக்கீங்களா?
இல்ல,
கடந்த காலத்தில் யார் வீட்லையாவது? ஏன்னா கட்சியே வந்து வறுமையில் இருக்க கட்சி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி, அங்கே ரெய்டு போகிறதுனால இது திமுக அதிமுக நடந்திருக்கு. ஆனால் விசிகாவில் துணை பொதுச் செயலாளர் வீட்டில் ரெய்டுன்ற மாதிரி தானே சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு அவப்பேர் வர வேண்டாம் தேவைன்னு சொல்லிட்டு அதனால் அவர் வந்து தடுத்து தவிர்த்துட்டாங்க. அந்த வன்மத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படியாவது வந்து திமுக ஆட்சியை வீழ்த்தணுன்ற அந்த அந்த உக்கிரம் தெரியுது, சரிங்களா? அதனால தான் வந்து இங்கே வந்து எப்படியான அரசியல் பண்ணால் திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்ற அந்த நோக்கத்தில் தான் நீங்கள் வந்து விஜயோட கை கோர்த்ததாக நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா ஒரு விஷயம் சார், இது மக்கள் எல்லாரும் மனசுலயுமே இருக்கும், திமுகவை வீழ்த்திட முடியுமா?
ம் எனக்கு தெரிஞ்சு வந்து வீழ்த்த முடியுமான்றது இவங்க எல்லாரும் ஒரு ஒரு கேள்வி வைக்கிறாங்கன்னு கேட்டால், கூட்டணி இல்லைன்னா வீழ்ந்துரும்னு சொல்லிட்டாங்க. கூட்டணி இல்லாமல் எல்லா கட்சியும் தனியாக நின்றால் கூட அப்போவும் திமுக தான் அதிகமாக வாக்குவாங்க, வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பா
இவங்க எல்லாரும் சொன்னாங்க திமுக வந்து கூட்டணியில் தான் வந்து வெற்றி பெறாங்க, ரைட், கூட்டணி நீங்கள் கூட்டணி வச்சா வந்துருமா உடனே? அப்படி பார்த்தா மக்கள் நல கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதே விசிகா கூட இருந்தாங்க. மக்கள் நல கூட்டணி எல்லாரும் சொல்கிறாங்க விசிகா வந்துட்டா வந்து அவ்வளோதான், டிஎம்கே கூட்டணி வந்து அவர். நான் சொல்கிறேன் ஆட்சிக்கு வரலனால கூடுதல் சீட்டு யார் பெறுவாங்க? அன்றைக்கி ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைமை இருந்ததுனால அங்கே வர முடிஞ்சது. இன்றைக்கி வந்து ஜெயலலிதா ஜெயலலிதா ஒரு தலைமை இல்லை, ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் இல்லை, ஸ்ட்ராங் லீடர் இல்லை. அதிமுகவே உங்களுக்கு தெரியும் சிதறுண்டு போயிருக்கு, இன்னும் அது ஒருங்கிணைக்கலை, அப்படி இருக்குது. இப்போ இன்றைக்கி தேதிக்கு நீங்கள் தனியால் தனியாக நீங்கள் வந்து இது பண்ணக்கூடாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மை இடங்களை வந்து கைப்பற்றக்கூடிய இடத்துல வந்து கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க, திமுக தான் இருப்பாங்க. ஆட்சி அமைப்பாங்களான்றது நம்ம சொல்ல முடியாது, நம்ம போகிற போக்கில் நம்ம திமுககார மாதிரி பேச முடியாது நம்ம. ஆனால் இன்றைக்கி இருக்கிற கட்சியில் எல்லாரும் தனித்தனியாக நின்னீங்கன்னா உங்களை விட இரண்டு மடங்கு சீட்டு வாங்கக்கூடிய இடத்துல தான் அதிமுக விட இரண்டு மடங்கு சீட்டு வாங்கும், விஜயை விட நான்கு மடங்கு சீட்டு வாங்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறாங்க. இப்போ விஜய் தலைமையில் வந்து thirumavalavan போயிட்டாருன்னா இவர் முதலமைச்சர் ஆகிடுவாரா?
சார், எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, தெளிவா சொல்லியிருக்காரு. எத்தனை புது கட்சிகள் வந்தாலும் எதுலையும் போய் நாங்க இணைய மாட்டோம், நாங்க வந்து எப்பயுமே திராவிட கட்சியில தான் இருப்போம், அதுவும் டி டிஎம்கேல தான் இருப்போம் அப்படிங்கிறத தெளிவா எழுத்துப்பூர்வமாகவும் அவர் சொல்லியிருக்கிறார்.
தெளிவாக எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவர் நடவடிக்கை தெளிவாக இல்லை, பேசுறது தெளிவாக பேசுகிறாரு.
ஆ ம்
நான் வந்து நான் பயப்படல நான் பயப்படல நான் பயப்படலன்னு சொன்னால் நல்லா இருக்குமா? எப்படி நான் பயப்படல நான் பயப்படல நான் பயப்படலன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்படி தான் இருக்கும் அவர் சொல்கிறது. குழப்ப முகத்தையே நீங்கள் குழப்பமாக வச்சுக்கிட்டு நான் குழப்பமாலாம் இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கிறேன், நான் தெளிவாக தான் இருக்கிறேன், நான் தெளிவாக தான் இருக்கிறேன்னு சொன்னால் எப்படி? உங்கள் முகமே சொல்லுது, உங்கள் நட இதை தாண்டி உங்கள் நடவடிக்கையும் சொல்லுது இல்லை. இது பாருங்க, நான் தான் நான் தான் அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அனுப்புனேன்னு சொல்கிறாரு.
கட்சிக்குள்ள ஏதாவது பெரிய பிரச்சனை இருக்குமா? ம்
ஆனால் விசிகா துணை பொதுச்செயலாளர் பதவி போட வேணான்னு சொல்லு. இது என்ன லாஜிக்? இது இது என்னன்னு எனக்கு புரியல. இப்போ இது வரைக்கும் தெளிவாக பண்ண அரசியல் திரும்ப நான் தான் அந்த புத்தக விழாவுக்கு அனுப்புனேன்றார். இல்லைங்க, அவர் தனிப்பட்ட முறையில் அந்த புத்தக விழாவுக்கு போகணும்னு சொன்னார். அப்போ நான் என்ன சொன்னேன் கேட்டீங்கன்னா வந்து அந்த கட்சியோட வந்து பேர் வந்து அதில் பதிவிட வேண்டாம்னு நான் சொன்னேன். அப்படி சொன்னால் பரவாயில்ல, நான் தான் அனுப்புனேன்னு சொல்கிறாரு. ஆனால் துணை பொதுச்செயலாளர் பதவியோட அந்த பேரில் இன்விடேஷனில் வர வேணாம்னு சொன்னேன். இது என்ன, எதுக்கு இது? அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, எல்லாமே தெரியுது. அங்கே வந்து திமுகவை சாட போகிறாங்கன்றது கூட முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கலாம் கண்டிப்பாக. அது வந்து விஜய் சாடி இருந்தாலும் கூட பரவாயில்ல, திமுக சாடி அது கூட அந்த விழாவை மேடையை பயன்படுத்திக்க முடியாது, பயன்படுத்தக்கூடாது. மு முழுக்க முழுக்க அம்பேத்கர் போராட்டம் மட்டுமே பாடணும், பேசணும்.
கண்டிப்பா
ஆனால் நீங்கள் அங்கே அரசியல் பேசுகிறீங்க, நீங்களும் எல்லாம் அரசியல் பேசுறீங்க. ஆதவ் அர்ஜுனாவும் அரசியல் பேசுகிறாருல, மன்னராட்சின்னு சொல்கிறீங்க. நீங்கள் உங்கள் தலைவர்கிட்ட சொல்லி அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்துடுங்க.
சார் மன்னராட்சி ஏன் அந்த மன்னராட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சேவகம் பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா. ம்
நான் கேட்குறேன், நீங்கள் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன்னராட்சியில் வந்து இது அந்த வாழ்க்கை கீதம் எதுக்கு பாடிட்டு இருக்கீங்க கூட சேர்ந்து இல்லையா? உங்ககிட்ட நாலு எம்எல்ஏ இருக்கிறாங்க, வந்துடுங்க, வெளியே வந்துடுங்க. அதையும் செய்யாமல் இதையும் செய்யாமன்னா இங்கே எங்கே வந்து திமுக அரசு வந்து ஒரு எதிர்மறை செயல்பாடு இருக்குது நான் கேட்குறேன். இன்றைக்கி வரைக்கும் அவங்க கவுண்டர் கூட தரல, ஏதோ இவங்க பேசுறதுக்கு பதில் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அப்போ இதுலேருந்து புரியல, அவங்க பாதிப்பே இல்லை. நீங்கள் பேசுறதெல்லாம் வந்து ஒரு என்ன ஒரு பரபரப்பான அரசியல் குணம் உதவும். இப்போ நம்ம மாதிரி மீடியாக்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கும், அவ்வளோதானே தவிர திமுகவுக்கு எந்த வகையில் பாதிப்பு?
ஆதவ் அர்ஜுனா விஜய் நடுவில் எழுச்சி தமிழர் திருமாவளவனை வச்சு இந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. எதற்கு அவங்க திமுகவை வீழ்த்த நினைக்கணும்?
திமுக எதிர்த்து இப்போ ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து ஆதவ் அர்ஜுனோட பிரச்சனை சொல்லிட்டேன். அவருடைய எம்பி பதவி எதிர்பார்த்தாரு, அது கிடைக்கல, கொடுக்கல.
இதுல எங்க சார் நடுவில் விஜய் வராரு? ஏன் விஜய் வராரு?
விஜய்க்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஷார்ட் பீரியடில் ஒரு முதலமைச்சராக ஆயிடணும்.
ஆ ம்
அவர் அந்த மேடையிலே சொல்கிறத நீங்கள் பார்த்தீங்க, கூட்டணி பலத்தில் தான் இவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. அதே கூட்டணி பலத்தை நம்மளும் வந்து உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த வகையில் வந்து கேட்டிங்கன்னா வந்து யார் வரணும்னு கேட்டிங்கன்னா விசிகா திருமாவளவன் நம்ம கூட அழைச்சிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை இழுத்துக்கலாம். இப்படி வந்து பெரிய ரெண்டு பெரிய கட்சிகள், அதுக்கப்புறம் காங்கிரஸோட கூட கூட்டணி வச்சுக்கலாம். இப்படி ஆமாம் வருவாங்களோ அவங்க என்ன அது கற்பனை அது.
வச்சுப்பாங்களா சார்? காங்கிரஸ் வருவாங்களா? ஆ ம்
ஓ அவர் என்ன நினைக்கிறாருன்னா இருபத்தி ஆறு தேர்தலையும் நம்ம முதலமைச்சர் ஆயிடணும்னு யாரோ ஒரு கணக்கு போட்டு கொடுத்துருப்பாங்க.
ஆயிரம் முடியுமா சார்?
வாய்ப்பே கிடையாது.
ஆ
இப்போவே வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் முதல்ல பாருங்கள் வாய்ப்பு இருக்குது இல்லைன்னு ஆருடம் சொல்லாமல் உங்களோட செயல்பாடு பாருங்கள். நீங்கள் இன்னும் மக்கள்கிட்ட வந்து அடிமட்ட மக்கள்கிட்ட நீங்கள் ரீச் ஆகலை. நீங்கள் வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு மண்டபத்தில் இல்லை ஒரு பெரிய கிரவுண்டில் ஒரு ரெண்டு லட்சம் பேரை கூப்பிட்டு வந்துட்டு துண்டுகளை போட்டு நிற்க வச்சுட்டு நீங்கள் நடந்து வந்தாலோ அல்லது ஒரு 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 ஐநூறு பேர் உட்காரக்கூடிய மண்டபத்தை எடுத்துக்கிட்டு அங்கே உங்கள் கட்சிகளை உட்கார வச்சுட்டு நீங்கள் பேசுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டுறது, கோஷம், இதெல்லாம் வந்து கதைக்காகாது. ஒன்றே முக்கால் கோடி வாக்காளர்கள் வாக்களித்து வந்து ஒரு முதலமைச்சர் ஆகுறாங்க, கரெக்டுங்களா?
கரெக்டு தான்,
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலில் ஒன்றே முக்கால் ஒன்றே முக்கால் கோடி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வாக்களித்து அதில் மெஜாரிட்டியாக நீங்கள் வந்து ஜெயிச்சு வர சாதாரண விஷயம் கிடையாது. அது முதல்ல விஷயம் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா
அதனால் விஜய்க்கு வந்து வாய்ப்பு கிடையாது. இப்போ என்ன கூட்டணி கணக்கு போடுறாங்க, கூட்டணிக்கும் யாரும் வர போகிறதில்ல, இதுதான் உண்மை.
சார். இத்தனை வருஷம் களம் பார்த்தவர்கள் களத்துல வந்து நின்று போட்டி போட்டு திருமாவளவன் ஐயாவா இருக்கட்டும், சீமான் அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி ஐயா அவர்கள், இவங்கெல்லாம் இத்தனை வருஷம் வந்து களத்துல வந்து களத்துல நின்று மக்களுக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளாயிருக்கிறாங்க.
ம்
விஜய் அவர்கள் இன்னும் களத்தை பார்க்கவே இல்லை, களத்துல இறங்கி வந்து வேலை பார்க்கவே இல்லை.
ம்
ஸோ அவரை வச்சு நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எப்படி அவரை நம்புறாங்க?
நம்பவே இல்லை. நீங்கள் தான் சொல்கிறீங்க நம்புறாங்கன்னு சொல்லிட்டு, யாரும் நம்பவே இல்லை.
ம்
அவர் எப்போ களத்தில் போய் நின்று வந்து பார்த்தா எல்லாருமே சொல்கிறாங்க. அதோட இருக்குன்னா எல்லாரும் சொல்கிறாங்க, ஆதவ் அர்ஜுனாவே சொல்கிறாரு கேட்டு ஆதவ் அர்ஜுனா அந்த மேடையிலே சொல்கிறார்.
ஆதவ் அர்ஜுனா எப்படி சார் நம்புறாரு?
இல்லை இல்லை நம்புறது எல்லாம் வந்து ஒரு புள்ளி விவர கணக்கு தான்மா எல்லாமே.
ம் ம்
அவருடைய நம்பர் இருக்கிற இப்போ நான் சொல்கிறேன், நானே கூட சொல்கிறேன், ஒரு என்கிட்ட ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி நான் ரெடி பண்ணியிருக்கிறேன், ஒரு முதலமைச்சர் இவர் தான் சொன்னால் சந்தோஷமாக தான் இருக்கும்.
சரி,
கேட்கும்போது நல்லா இருக்கும்ல. நீங்கள் தான் முதலமைச்சர்னு சொன்னால் கேட்கறதுக்கு சந்தோஷமாக இருக்கும், நல்லாயிருக்கும் இல்லையா? அப்படி தானே சொன்னேன்.
கண்டிப்பா.
ஏன்னா இப்போ இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பத்திரிகையாளர் சொல்கிறீங்க, அப்புறம் மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறீங்க. நான் சொல்கிறது இல்லை, பத்திரிகையாளர் தான் சொல்லுங்கன்னு. ஏன்னா மூத்த பத்திரிகையாளர் சொன்னால் சில பேருக்கு நல்லா இருக்குது. இந்த காலை மடக்கி உட்கார வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு கையில் பேனா ஓட இருந்ததுன்னா அது ஒரு வந்து பார்த்திங்கன்னா வந்து மூத்த பத்திரிகையாளர். நாங்கள் சாதா பத்திரிகையாளர், சரிங்களா? அது மாதிரி அந்த அது மாதிரி முதலமைச்சர்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. சொல்கிறவொன்னே ஆ ரைட் நம்ம கூட சே சேர்த்துக்கலாம் வச்சுக்கலாம். அவன் ஒரு கணக்கு போட்டு சொல்கிறான், சார் இங்கே வீட்டில் ரெண்டு ஓட்டு சார், இதை அப்படியே கொண்டு வந்துட்டு கூட ரெண்டு கட்சி சேர்த்துட்டோம்னா வீட்டுக்கு வந்து மூணு ஓட்டாயிரம் சார், அவ்வளோதான் சார், நீங்கள் தான் சார் முதலமைச்சர், மீதி இருக்கிற அந்த மாதிரி எடுத்து கொடுக்கும்போது கட்டினா அவருக்கு எதவா இருக்குது.
அவர் கூட இருக்கிறவங்க தப்பா சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க.
இப்போ எப்படி நமைக்கும் போது கொஞ்சம் கை எட்டலைன்னா கொஞ்சம் சொரிஞ்சு விட சொன்னாங்களா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இது.
சரி, இப்ப வெள்ளம் வந்தது சார், எதுக்கு சார் அவர் களத்துக்கு வரல
இது அதுதான் அவன் சொல்லிட்டார், தண்ணின்னு சொல்லிட்டார்ல.
சார்? அதுல நின்று போட்டோ எடுத்தவங்களாம் நீங்க போட்டோ எடுத்தீங்க அப்படிங்கிற விமர்சனம் எல்லாம் வச்சிருந்தாரு சார்.
தண்ணி தண்ணியில் என்ன அம்மா இங்கே ஒரு விஷயம் பாருங்க, ஒரு விஷயம் நல்லா பாருங்க.
ஆ
எப்போ வந்து நீங்கள் அந்த மேடையில் பேச இருக்கணும், தண்ணியில் நின்று போஸ்ட் கொடுக்கறதுக்கு வந்து ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறது வந்து அரசியலாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை உடனே ஆதவ் அர்ஜுனா சிரிக்கிறத பார்த்துங்க நீங்கள்.
ம்
இங்கே எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? டேய் அவனுக்கு யார் சொல்லி புரிய வைப்பானுங்க? இவனுக்கு ரெண்டு பேருமே பணத்தில் புரண்டவனுங்க, கஷ்டத்தில் வளர்ந்து வந்தால் பரவாயில்ல. ரெண்டு பேரும் கோடிக்கணக்கான பணம் வச்சுட்டு இருக்கிறானுங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பணக்காரன் சேர்ந்து ஒருத்தன் இந்த வார்த்தையை சொல்கிறான், தண்ணியில் நின்று ஃபோட்டோவுக்கு வந்து போஸ்ட் கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி அவன் கேட்குறான்.
ம்
அது உடனே இவன் சிரிக்கிறான். தண்ணி கிடையாது. இந்த முட்டாள் நிறைய பேர் ஆமாம், இந்த ரெண்டு பேரும் சொல்கிறது தான் சொல்கிறேன், ரெண்டு பேருக்கும் சேர்த்தே சொல்கிறேன். அங்கே யாரெல்லாம் கைத்தட்டி சிரித்தாங்க அத்தனை பேர் சொல்கிறாங்க, டேய் அது தண்ணி கிடையாது, அது சேறு, சேறு சகதி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். தண்ணினா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் குளிக்கிறீங்க, பன்னீரில் குளிக்கிறீங்க பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்வோ வாட்டர், அது கிடையாது. ஆர்வோ வாட்டர் கிடையாது, சேறு சகதி. அது புழுதியில் இருக்கிற மண். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவதிப்படுறாங்க, கண்ணீர் விடுறாங்க. அந்த கண்ணீரும் சேர்ந்து அதில் நிற்குது. அந்த தண்ணியில் வெறும் தண்ணி கிடையாது, அவங்க கண்ணீரும் சேர்ந்து அந்த தண்ணியில் இருக்குது. நீ அதை வந்து கேவலமாக சொல்ல முடியுமா? சொல்கிறேன், தண்ணியில் நின்று போட்ட போஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த தண்ணியில் காமராஜர் நடந்திருக்கிறாரு, அண்ணா நடந்திருக்காரு, கலைஞர் நடந்திருக்கிறாரு, ஜெயலலிதா நடந்திருக்கிறாங்க, ஒரு எம்ஜிஆர் நடந்திருக்கிறாரு, விஜயகாந்த் நடந்திருக்கிறாரு, வேட்டையை மடிச்சு கட்டிட்டு. நீங்கள் தண்ணின்னு சொல்லிட முடியுமா? அதை தாண்டி சேறு சகதி மட்டும் இல்லை, சதி இருக்குது. அந்த ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் குடிசையில் வந்து வந்து இயற்கை பண்ணக்கூடிய சதி இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் வந்து போகிற போக்கில் அப்படியே ஈஸியாக வந்து கேட்டினா தண்ணியில் நின்று போஸ்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்ல போனால் அவனுக்கு அவ்வளோதான் அறிவு, அவனுக்கு அவ்வளோதான் அறிவு. அவன் எப்பயாவது அந்த தண்ணியில் நடந்ததுன்னா அவனுக்கு தெரியும்.
கண்டிப்பா சார்.
ஏதாவது ஒரு மழையில் ஏதாவது ஒரு கேட்டால் எப்பயாவது அவன் நடந்திருக்கானா? நீங்கள் ஒரு முப்பது பேரை வர வச்சுட்டு ஒரு ஒரு பொட்டலம் கொடுத்துட்டு அதை நீ போட்டோ கொடு போஸ்ட் கொடுக்குற பார்த்தீங்கன்னா அதிலே முடிஞ்சிச்சு.
ம்
இந்த போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கணும்னு நீ அதுக்கும் கொடுத்துடக்கூடாது.
நீ வீட்டுக்கே வர வச்சு கொடுத்திய போதுமா? ஐம்பது பேர் வச்சுப்போம், நூறு பேர் வச்சுப்போம், இரநூறு பேர் வச்சுப்போம், அது போதுமா? அது மனசும் இல்லை உனக்கு கொடுக்கறதுக்கு. அந்த கட்சிக்காரனுக்கு ஒரு உத்தரவு போடவும் உனக்கு மனசு இல்லை. எப்பா விழுப்புரம் திருவண்ணாமலை யார் மாவட்ட செயலர் யாருங்க, அந்த இருக்கிற ஏழை மக்களுக்கெல்லாம் என்னென்ன செய்யணுமோ நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக திராணி இருக்கா உனக்கு? இல்லை. நீ என்ன நினைக்கிற, ஆதவ் அர்ஜுனாவை வந்து கூட சேர்ந்துட்டா நம்ம முதலமைச்சர் ஆகிடலாம். அதெல்லாம் நடக்கிற காரியமாடா. அவனே ஒரு எம்பி பதவி கிடைக்காம அங்கேருந்து கத்திட்டு க வந்து கண்ணீரோட வெளியே வந்திருக்கலாம். இதுதான் அங்கே. ஸோ அதனால் நீங்கள் நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் ஊழலை ஒழிக்கிறேன்னு சொன்னீங்க. யார் சொன்னது? விஜய்.
விஜய்.
எப்படி ஆதவ் அர்ஜுனாவை கட்டி பிடிச்சா?
ம்.
ஆதவ் அர்ஜுனா யார்? நீங்கள் சொல்லுங்கள், ஆதவ் அர்ஜுனா யார்? அவர் மேடையில் அவரே தன்னை அறிமுகப்படி. இப்போ ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாருமா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. நான் சாதா பத்திரிகையாளர், ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொல்கிறாரு கேட்டால், இந்த ஆதவ் அர்ஜுனா எனக்கு இந்த ஆறு மாதமாக தான் தெரியுன்றார்.
சரி சார். ம்.
எது? ஆ பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து செவி வழியாக கேட்குறோம் ஆதவ் அர்ஜுனா யாருன்றது. நம்ம ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குற இடத்துல அவர் தான் இருக்கிறாரு பிரசாந்த் கிஷோரோட. நம்ம அறிய போட்டோம், நம்மளுடைய கியூரியாசிட்டியில் நமக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இப்போ சொல்கிறாரு ஆறு மாதம் தான் அவன் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு மூத்த பத்திரிகையாளர் அவருடைய அரசியல் பார்வை சொல்கிறார். இந்த ஆதவ் அர்ஜுனா யார்? அவரே மேடையில் சொல்கிறார். என்ன சொல்கிறார்?
ம்.
நான் வந்து அவங்க தாயாரை பற்றிலாம் சொல்கிறாரு. ரைட், அதெல்லாம் வந்து ஒரு கண்ணீர், எல்லா தாயாருக்கும் ஒரு கண்ணீர் கதை இருக்குல்ல. உங்கள் தாயாருக்கு ஒரு கண்ணீர் கதை இருக்கும், எங்கள் தாயார்கிட்ட வந்து ஒரு கண்ணீர் கதை இருக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஆதவ் அர்ஜுனா ஒன்று சொல்கிறேன், அது கேட்டால் கேட்கட்ட கேட்டோம். பணம் மட்டுமே இந்த நாட்டாக இருந்தால் நாட்டை ஆள முடியாது. இது ஒருத்தன் பணக்காரனாக இருந்துட்டால் மட்டுமே நாட்டை ஆள முடியாது.
ஸோ விஜய் அவர்கள் வந்துட்டு புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார் சார். திருமாவளவன், எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஐயா நிகழ்ச்சிக்கு வரலைன்னாலுமே அவரோட மனசு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே அப்படின்னு சொல்லி மக்களுக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அது முதல்ல இந்த மனசு இங்கே இருக்குது அங்கே இருக்குன்றதெல்லாம் வந்து அதுவே காப்பி தானே. அதே ஆதவ் அர்ஜுனா சொன்னது தானே காப்பி அடிச்சிருக்காரு. அது கூட சுயமாக சொன்ன மாதிரி தெரில.
ம்.
அது கூட கடைசியாக பேசியா பேச்செல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக சொல்லும் போது மனசு வந்து இங்கே இருக்கிற ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து ஒரு மேடையில் ஒரு பொது நிகழ்ச்சிக்கு வராத நபரில் வந்து யாராக இருந்தாலும் பேசக்கூடாது ஒன்று.
கண்டிப்பா
ரெண்டாவது மனசு தான் இங்கே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. இப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா அவர் என்ன பதில் சொல்கிறாரு, திருமா என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய மனசெல்லாம் என்ன நோக்கியே இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு.
கண்டிப்பா.
இப்போ நான் சொல்லுவேன்னு கேட்டிங்கன்னா அது ரெண்டுமே உண்மை இல்லை. அண்ணன் திருமாவுடைய மனசெல்லாம் வந்து ஸ்டாலின் கிட்டே இருக்குது, இதுதான் உண்மை. எப்படியோ அது நெகட்டிவாக ஆர் பாசிட்டிவ் ஸ்டாலினை பற்றி நினைக்கிறார். அவர் எங்கே இருந்தாலும் அவர் என்னை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறார் இல்லையா? அந்த மனசு வந்து யாரை நினைக்கிறதோ அவங்கள தான் வந்து மனசு யாரை நினைக்கிறதோ அவங்க பக்கம் தான் இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம்.
அப்போது திருமாவர்களுடைய மனசு எல்லாம் வந்து ஸ்டாலின் கிட்டே இருக்குது.
சரி.
இவருடைய அவர் திருமா சொல்கிறது படி பார்த்தீங்கன்னா விஜயோட மனசெல்லாம் கேட்டிங்கன்னா திருமா கிட்டே இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து அரசியல் ஆதாயத்துக்கு தானே.
இதை தாண்டி வேறு எதுவும் அன்புலாலும் கிடையாது.
இப்ப சடனா இப்படி ஒரு பிரச்சனை நடக்க என்ன சார் காரணம்?
இது இவர்கள் அன்பு, இதில் அன்பால் வந்து ஒருத்தரை நினைக்கிறது தான் சரியானது.
ஆ ஓகே,
இது ஆதாயத்துக்காக நினைக்கிறது. விஜய் வந்து கூட்டணி ஆதாயத்துக்காக திருமாவை நினைக்கிறாரு, திருமா வந்து கூட்டணி ஆதாயத்துக்காக வந்து ஸ்டாலின் நினைக்கிறார்.
ஸ்டாலின் அவர்கள்
அவ்வளோதான். இங்கே அன்புக்கு இடமே இல்லை. இது ஆதாய அரசியலுக்காக ஒருத்தர் ஒருத்தர் நினச்சிக்க வேண்டியது தான். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இவருடைய மனசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டோட டான்ஸ் ஆடுறதுல இருக்கும். யார்? விஜய்க்கு. அவ்வளோதான். இதுதானே உண்மை. ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு நீங்கள் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க போயிட்டீங்கன்னு சொன்னால் நான் ஒன்றும் தப்பாக சொல்ல, பூஜா ஹெக்டோட டான்ஸ் ஆடுறதை பற்றி மனசு போயிடும், அங்கே போயிடும் மனசு.
கண்டிப்பா
அது ஏன்னா வியாபாரம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா ஒரு விஷயம், விஜய் அவர்கள் அரசியல் வராருன்னு சொல்லும்போது நிறைய விஷயங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தீங்க. இப்போ ஒரு விஷயம் தப்புன்னு சொல்லும்போது நீங்க அதுக்கும் குரல் கொடுக்குறீங்க.
எப்போவுமே எனக்கு நிறைய பேர் என்கிட்ட இது ஒரு சிக்கலாக இருக்குது சைலஜா.
ம் ம்
நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்கன்னு கேட்டால் என்ன சார் நேற்று போன வாரம் வந்து அவர் ஆதரித்து பேசுகிறேன்.
ம்
இங்கே பிரச்சனை அடிப்படையில் பேசி தான் ஆகணும், உண்மை யாராவது பேசி தான் ஆகணும்.
கண்டிப்பா.
நான் என்ன கட்சிக்காரனா? நான் அழைச்ச போது நான் போகல, இது உண்மை. இது யார் நம்புறாங்க எல்லாருக்கும் தெரியும். நான் தான் சொல்லலை. இங்கே பிரச்சனை இப்போது அங்கே ஒரு ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணுறவர் இருக்கிறார். அவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி. அவர் ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குறாரு. எப்பயாவது ஸ்க்ரீனுக்கு வெளியில் வந்தாரா சொல்லுங்கள் விஜய்க்கு?
இல்லை.
இதே ஆதவ் அர்ஜுனா இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் வேலை செஞ்சார். எப்பயாவது ஸ்க்ரீனுக்கு வெளியே வந்தாரா நீங்கள் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணது யாருக்கு? திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணது, வேலை செஞ்சது எல்லாமே ஆதவ் அர்ஜுனா. எப்பயாவது ஸ்க்ரீன் இப்போ தான் போட்டோலாம் வெளியேறாரு, பார்க்குறோம்.
ம்
நாம் எப்பவுமே ஸ்க்ரீனுக்கு முன்னாடி இருக்கிறோம். ஸ்க்ரீனுக்கு முன்னாடி தான் எல்லாத்தையுமே பேசுகிறோம். தப்புனா தப்புன்னு சொல்கிறோம், சரின்னா சரின்னு சொல்கிறோம். இப்போ இதே நான் கேட்குறேன் வந்து இதே வெள்ளத்தில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அங்கே இருக்கிற மக்களுக்கு ஆறுதலாக பேசி அங்கே இருக்கிற மக்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சிருந்தாலும் நம்ம என்ன சொல்ல வரோம்? அது சரியான அரசியல். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டு நான் தண்ணியில் காலை வைக்க மாட்டேன், வரவங்களுக்கு வந்து ஒரு முப்பது பேர் ஐம்பது பேர் வச்சுருக்கிட்டா அதை விமர்சிக்கிறோம். இங்கே ஒரு விஷயம், நம்ம யாருன்றது நான் யாருன்றது எனக்கு தெரிஞ்சு வச்சுருக்கேன். நான் நான் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா வந்து பொதுவான நபராக வந்து ஒரு நியாயப்பாறையில் ஒரு விஷயத்தை பார்க்குற நபராக நான் இருக்கிறேன்.
கண்டிப்பா.
நீங்கள் உங்களுடைய வந்து கட்சி சார்பாக நீங்கள் பார்க்கும்போது அவர் நம்ம தலைவரை தாக்கி பேசுகிறாரு, இவர் நம்ம தலைவரை தாக்கி பேசுகிறாரு. அன்னைக்கு ஆதரிச்சு அன்னைக்கு அரசியல் வந்து விஜயோட அரசியல் வந்து வருகையை வந்து விமர்சனம் பண்ணாங்க, வரவே கூடாதுன்னு சொன்னாங்க. நான் அப்போ சப்போர்ட் பண்ணுறேன். என்னென்னு கேட்டால் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் வரட்டும், வந்த பிறகு பார்ப்போம்.
ம்
அப்போ வந்த பிறகு உங்களுடைய கொள்கை, உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய செயல்பாடு பார்க்கும்போது விமர்சிக்கிறோம். அரசியலுக்கே வரவே கூடாதுன்னு சொன்னாங்க, கூத்தாடி அரசியலுக்கு வரக்கூடாது சொன்னாங்க. இதே வேல்முருகன் சொல்லும்போது நான் அதை எதிர்த்து பேசினேன்.
அந்த வார்த்தை
எப்படி கூத்தாடின்ற வார்த்தை சொல்லுவீங்க எப்படி? அப்போ நம்ம கேட்டோமே, அன்றைக்கும் கேட்டோம், இன்றைக்கும் கேட்குறேனே. இன்றைக்கி ஆளூர் ஷானவாஸ் சொல்கிறாரு கூத்தாடி, அன்றைக்கி வேல்முருகன் சொன்னார் கூத்தாடி, இன்றைக்கி ஆளூர் ஷானவாஸ் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து கூத்தாடின்றாரு. நான் அங்கே இருந்தால் நான் கேட்டிருப்பேன். ஸ்டாலின் கூத்தாடி இல்லையா, கலைஞர் கூத்தாடி இல்லையா, எம்ஜிஆர் கூத்தாடி இல்லையா, உதயநிதி கூத்தாடி இல்லையா நான் கேட்டிருப்பேன்.
ஆனால் அங்கேருந்து அங்கேருந்து தாவேக்கிற ஒரு தம்பி வந்து அது கேட்கவே இல்லை. அது அண்ணன் வந்து இப்படி மூத்த அண்ணன் வந்து இப்படிலாம் பேசுவாங்க. ஏன்னா மூத்த அண்ணன் அவனா கூத்தாடின்னு சொல்கிறான்ல, ஆளூர் ஷானவாஸ் அவன் எவனா இருந்தா என்ன கூத்தாடின்னு சொல்கிறான்ல, அப்போ நீ பதில் கொடுக்கணுமா இல்லையாங்க?
கண்டிப்பா
நானும் தான் பதில் கொடுத்துருப்பேன். அண்ணன் திருமா இல்லைன்னா ஆளூர் ஷானவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பைக்ராஃப்ட் சொல்கிற பிரியாணி கடையில் தயிர் பிரியாணிக்கு சைடு டிஷ் வைக்கிறாங்களோ தயிர் பச்சடி, அது தயிர் பச்சடி வெங்காயத்தை கட் பண்ணி இருந்திருப்பேன், அவ்வளோதான். அங்கே சொல்லணும், அங்கே பேசணும் இல்லை. அப்போ அதெல்லாம் நீங்கள் விட்டுடுறீங்க. நம்ம தலைவர் தாக்கி பேசுகிறா தாக்கி பேசுகிறா. எனக்கு அது கிடையாது. யாரையும் தாக்கி பேசுறது, வன்மத்தோடு பேசுறது, பணத்தை வாங்கி அசைன்மெண்ட் பண்ணுறது, எனக்கு இந்த இந்த இதுவே கிடையாது. ஒரு பிரச்சனை அடிப்படையில் எந்த பக்கம் சரியாக இருக்கோ அந்த பக்கம் பேசுவேன். நீங்கள் உங்கள் பார்வை அப்படி இருக்குது. நீங்கள் நான் சொல்கிறேன், நீங்கள் மன்னராட்சி சொல்கிறீங்களே, அது என்னையும் சேர்த்து கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. நானும் வாக்களிச்சிருக்கிறேன். வாக்களிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மன்னராட்சியை நீங்கள் மன்னராட்சி சொல்கிறீங்கன்னா எங்கேயும் கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குல்ல. அப்போ அந்த மன்னராட்சிக்கு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னு சொல்லி தானே ஆகணும்.
கண்டிப்பா
நான் தான் சொல்கிறேன் பகிரங்கமாக, அந்த மன்னராட்சி உருவாக்குறதே நீங்கள் தானே. அப்போ உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களை ஒரு குறுநில மன்னர் ஆக்கலை, உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்து ஒரு எம்பியை கொடுத்து உங்களை ஒரு மன்னராட்சியில் ஒரு பார்ட் ஆக்கலை, உங்களை ஒரு பகுதி ஆக்கலை, ஒரு பொறுப்பு கொடுக்கல. அதனால நீங்கள் என்ன கேட்டால் அது உடனே மன்ன மன்னராட்சி. அப்போ ஒன்று கேட்டால் உதயநிதியை காலி பண்ணு, உதயநிதியை காலி பண்ணுறது யாரை வச்சு காலி பண்ணு? ஆ விஜய் வச்சு காலி. இதுதான் தேவையில்லைன்ற, இதுதான் சதி அரசியல். இதில் நம்ம சிக்க முடியாதுல்ல. நாம் நியாயமாக பிரச்சனை அடிப்படையில் நியாயத்தை நான் பேசுகிறோம், அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். இது மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
சோனி அல்ட்ராவ டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.